ஃபிட்னஸ் சம்மந்தமாக, ஓடுறது சம்மந்தமாக ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த காணொலியில் நடந்த ஒரு அனுபவத்தின் அடிப்படையில் அப்படி ஒரு நாள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது உதித்த அந்த கவிதையை இன்னைக்கு நான் சொல்கிறேன். அன்பு நண்பர்களே, தமிழ் சொந்தங்களே, BeyondTheBadgeByBalki என்ற இந்த யூடியூப்பில் பல்வேறு சப்ஜெக்டை பற்றி நாம் பேசுகிறோம். நீங்கள் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு இன்ட்ராக்ஷனாக இருக்குது. ரொம்ப நன்றி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம ஏற்கனவே ஃபிட்னஸ் சம்மந்தமாக, ஓடுறது சம்மந்தமாக ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த காணொலியில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு சிந்தனையை மனதில் கொண்டு வைத்துக்கொண்டு அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் அதை பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு புலப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அவ்வாறு நடந்த ஒரு அனுபவத்தின் அடிப்படையில் அப்படி ஒரு நாள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது உதித்த அந்த கவிதையை இன்னைக்கு நான் சொல்கிறேன். நான் ஓடினேன், அவள் ஓடினாள். நான் ஓடினேன், அவள் ஓடினாள். அவள் இதயம் ஓடியது, என் இதயம் எகிரியது. அவள் இதயம் ஓடியது, என் இதயம் எகிரியது. கால்கள் ஓடின, கைகள் ஓடின. கால்கள் ஓடின, கைகள் ஓடின. இதயம் ஓடியது, மூச்சு ஓடியது. இதயம் ஓடியது, மூச்சு ஓடியது. மூளையும் ஓடியது. அனைத்துமே ஓடியது உன்னை நோக்கியே. அனைத்துமே ஓடியது உன்னை நோக்கியே. ஆனால் மனம் மட்டும் உன்னிடமே ஓடாமல். மனம் மட்டும் ஆனால் ஓடாமல் உன்னிடமே. நெற்றி வேர்த்தது, மூச்சு இரைத்தது. நெற்றி வேர்த்தது, மூச்சு இரைத்தது. இதயம் எகிரியது. கால்கள் களைத்தன, கைகள் நிலைத்தன. கால்கள் களைத்தன, கைகள் நிலைத்தன. மனம் மட்டும் மயங்கவில்லை. மனம் மட்டும் மயங்கவே இல்லை, நீ என்னோடு ஓடியதால். மனம் மட்டும் மயங்கவில்லை, நீ என்னோடு ஓடியதால்.